ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நேற்று செஞ்சது தான் முருகனுக்கு கல்யாண விருந்து படைக்கிறதுக்காக செஞ்சது. இஞ்சி புளி கரைசல்னு சொல்லுவாங்க. திருநெல்வேலி சைடு, நாகர்கோவில் சைடெலாம் இது ரொம்ப ஸ்பெஷல். மேக்ஸிமம் கேரளாலேயும் இதே மாதிரி செய்வாங்க. நான் கேரளா ஸ்டைலில் தான் பண்ணியிருக்கேன். இஞ்சியை வந்து நல்லா துருவி வச்சுக்கிட்டு பச்சை மிளகாவை கட் பண்ணிவிட்டு கருவேப்பிலையும் கட் பண்ணி வச்சுக்கிட்டோம். கட் பண்ணி வச்சுட்டு ரெண்டு மூணு சின்ன வெங்காயத்தையும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெயை ஊற்றி அதில் வந்து கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம், துருவி வச்ச இஞ்சி நல்லா வதக்கிட்டு புளி கரைசலை ஊற்றிடணும். ஊற்றிட்டு நல்லா கொதி வந்த உடனேயே மிளகாய் பொடியும் கொஞ்சம் வெல்லமும் சேர்த்து இன்னும் நல்லா கொதி வந்தோடனே வற்ற வச்சிடணும். வற்ற விட்டிங்கன்னா டேஸ்ட் வந்து வெல்லம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். லைட் இல்லை லைட்டாக ஒரு பிஞ்சு உப்பையும் சேர்த்துக்கோங்க. ரொம்ப வேண்டாம், லைட்டாக சேர்த்துக்கோங்க. அந்த உரப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் சேர்த்து அந்த இஞ்சி புளி பார்த்திங்கன்னா குறைஞ்சது இருபது நாளாவது இருக்கும், கெடாமல் இருக்கும். நம்ம சுருளை வதக்கிடணும். வதக்கி சாப்பிட்டோன்னா இது லெமன் சாதம், தயிர் சாதம், வெரைட்டி ரைஸுக்கெலாம் இது ரொம்ப நல்லாயிருக்கும். சாம்பார் சாதத்துக்கு ரொம்ப செமையாக இருக்குங்க. வேறு எதுவுமே தேவையில்லை, இதை மட்டும் தொட்டு சாப்பிட்டு ஒரு தடவை டேஸ்ட் பண்ணி பாருங்கள். செஞ்சுட்டு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். சாரி.
கொஞ்சம் ஏத்தி கொண்டு வாயேன்.